வணக்கம் அன்பு நண்பர்களே, இந்த வீடியோவில் அதிக சம்பளத்தில் வந்த வேலை வாய்ப்புகள், சற்று முன் வந்த வேலை வாய்ப்புகள் பார்க்க போகிறோம். இருபத்தி நாலாயிரம் சம்பளத்திலேருந்து அறுபத்தி நாலாயிரம் சம்பளத்து வரைக்கும் அதிக சம்பளத்தில் வந்த வேலை வாய்ப்புகளை பார்க்கலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ராம் காடா அப்படிங்கிற நிறுவனத்தில் அக்கௌண்டன்ட் மேல் கேட்குறாங்க. இருபத்தஞ்சாயிரம் சம்பளம், நாலு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்குறாங்க. இந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா டேலி, ஜிஎஸ்டி, டிடிஎஸ் நாலேஜ் இருக்கிற அக்கௌண்டண்ட்டுக்கு உடனடியாக ஜாயின் பண்ணிடலாம். இருபத்தஞ்சாயிரம் கன்ஃபார்ம். இதே ரெண்டுலேருந்து மூணு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா பதினெட்டுலேருந்து இருபது வரைக்கும் கொடுப்பாங்க. உங்களுக்கு நாலு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, டேலி ஜிஎஸ்டிலலாம் நல்ல நாலேஜ் இருக்கா, கவலையே பட வேண்டாம். உடனடியே நீங்கள் வேலை வாய்ப்பில் ஜாயின் பண்ணிடலாம். பிஎன் ரோடு மேட்டுப்பாளையம் பஸ் ஸ்டாப்பில் இன்டர்வியூ நடந்துட்டு இருக்குது, உடனே ஜாயின் பண்ணிடலாம் வாங்க. அடுத்து பாருங்க, ஸ்ரீ நவி எக்ஸ்போர்ட். இந்த நிறுவனத்தில் ஆறு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற டிஸ்னி பையர் ஃபாலோ பண்ணுற மெர்ச்சன்டைசர் வேணும்னு கேட்குறாங்க. டிஸ்னி பையரில் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குதா? முப்பத்தெட்டாயிரம் சம்பளம், ஆறு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸு. சீனி சீனி எக்ஸ்போர்ட் ஸ்ரீநிவி எக்ஸ்போர்ட் சீனியர் மெர்ச்சன்டைசர் ஆறு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் போதும். முப்பத்தெட்டாயிரம் சம்பளம். பல்லர் ரோடு பல்லடத்தில் இருக்குது இந்த நிறுவனம். இன்டர்வியூ போயிட்டு இருக்குது. நம்ம ஹெச்ஆர் ஹேமாவுக்கு கூப்பிடுங்க. Nine seven one double five double five one two eight இந்த நம்பருக்கு கூப்பிட்டிங்கன்னா ஹெச்ஆர் ஹேமா உங்களுக்கு இன்டர்வியூ எல்லாம் ஏற்பாடு பண்ணி ஜாயின் பண்ண வரைக்கும் பார்த்துக்குவாங்க. அடுத்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீநிவி எக்ஸ்போர்ட்லேயே அக்கௌண்டன்ட் மேல் கேட்குறாங்க. இதில் என்ன ஹைலைட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாக்குமெண்டேஷன் ப்ளஸ் அக்கௌண்ட்ஸில் நாலேஜ் இருந்ததுன்னா முப்பத்தி நாலாயிரம் சம்பளம், ஆறு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸு. பல்லடத்துக்கு இந்த நிறுவனம் ஸ்ரீநிவி எக்ஸ்போர்ட். அப்போது உங்களுக்கு டாக்குமெண்டேஷன் ப்ளஸ் அக்கௌண்ட்ஸில் நாலேஜ் இருக்குதா, முப்பத்தி நாலாயிரம் கன்ஃபார்ம், ஆறு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் போதும். இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்கள், உடனே ஜாபில் ஜாயின் பண்ணிடலாம். அடுத்தது பாருங்கள், சேல்ஸ் கார்பரேஷனுங்கிற நிறுவனத்தில் முப்பத்தி ரெண்டாயிரம் சம்பளம், அஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற creative designer, textile designer, creative டிசைனராக நாலு டு அஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் மேல் ஆர் ஃபீமேல் அப்ளை பண்ணலாம். பிஎன் ரோடு மில்லர் பஸ் ஸ்டாப்லுக்கு இந்த நிறுவனம். அடுத்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா சாம் டெக்ஸ்ன்னு சொல்லி நிட்டிங் மிஷின் ஆப்ரேட்டர் ஃபீமேலுக்கான வேலை வாய்ப்பு, இருபத்தி நாலாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. நிட்டிங் மிஷின் ஆப்ரேட்டராக உங்களுக்கு ரெண்டு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் போதும், இருபத்தி நாலாயிரம் வரைக்கும் சம்பளம் கிடைக்கும். அது இல்லை நான் ஃப்ரெஷர்ஸு, எங்களுக்கு வந்து நிட்டிங் மிஷினில் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகணும், நாங்கள் பத்து பேர் இருக்கோம், டீமாக இருக்கோம் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்களுக்கு பன்னெண்டாயிரம் ரூபா வரைக்கும் சம்பளம் கிடைக்கும். தங்குற இடத்தோட ஹாஸ்டல் வசதியோட கொங்கு மெயின் ரோடு இஎஸ்ஐயில் சாம் டெக்ஸில் பத்து பெண்களுக்கான வேலை வாய்ப்பு இப்போ அவைலபிள் இருக்குது. அடுத்து பாருங்க, பிஜி கார்மெண்ட்ஸ். இந்த நிறுவனத்தில் அஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற டெக்ஸ்டைல் டிசைனர் கேட்குறாங்க. கிரியேட்டிவ் டிசைனர், தாராபுரம் ரோடு வெள்ளியங்காடு, இருபத்தி நாலாயிரம் சம்பளம், பிஜி கார்மெண்ட்ஸ்.
அடுத்து பாருங்க, ஓம் ஸ்ரீ ஃபேஷன். இந்த நிறுவனத்தில் கட்டிங் இன்சார்ஜ் கேட்குறாங்க. இருபத்தாறாயிரம் சம்பளம், மூணு டு நாலு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் போதும். காங்கி ரோடு, நல்லூர் பகுதி. அடுத்த நிறுவனம் பாருங்க, காருண்யா நெட்வொர்க். இந்த நிறுவனத்தில் அஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற மெர்ச்சன்டைசர் இருபத்தொன்பதாயிரம் சம்பளம். காலேஜ் ரோடு, சிக்கனா காலேஜ் கிட்ட இருக்கு இந்த நிறுவனம். அடுத்து பாருங்க, இன்னொரு நிறுவனத்தில் மெர்ச்சன்டைசருக்கான வேலை வாய்ப்பு கேஜிஆர் நிட் கார்மெண்ட்ஸ், இருபத்தாறாயிரம் சம்பளம். இங்கிலீஷ் நாலேஜோட ரெண்டு டு மூணு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற மெர்ச்சன்டைசர் அப்ளை பண்ணலாம். அஞ்சு வருஷம் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்ததுன்னா இருபத்தாறாயிரம் கன்ஃபார்ம். காங்கி ரோடு, நல்லூர் பகுதி. ரெண்டு டு மூணு வருஷம் இருக்கிறவங்களும் அப்ளை பண்ணுங்க. பதினெட்டுலேருந்து இருபது வரைக்கும் சம்பளம் கிடைக்கும். K G R knit garments merchandiser. But இண்டிவிஜுவலாக ஆர்டராக ஃபாலோ பண்ணுற இங்கிலீஷ் நாலேஜ் இருக்கிற மெயிலெல்லாம் நீங்களே அனுப்பிக்கிற ரெண்டு டு மூணு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற மெர்ச்சன்டைசர் இதுக்கு அப்ளை பண்ணுங்க. அடுத்து பாருங்க, இன்னொரு மெர்ச்சன்டைசருக்கான வேலை வாய்ப்பு ஆர்பிகே அப்பேரல் மெர்ச்சன்டைசர், நாலு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸு, இருபத்தி ஒன்பதாயிரம் சம்பளம். அவனாசி ரோடு, சாமுண்டிபுரம். இப்போ நம்ம சொன்ன மெர்ச்சன்டைசர் வேலை வாய்ப்பு போக அடுத்து பாருங்க, இஆர்பி இன்சார்ஜ். நிறைய இஆர்பி இன்சார்ஜ் கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. இருபத்தாறாயிரம் சம்பளம், நாலு டு அஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்குறாங்க. பல்லர் ரோடு, வீரவாண்டி பிரிவில் ரெண்டு வருஷம் தான் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு பதினஞ்சு டு பதினெட்டாயிரம் சம்பளம் கிடைக்கும். அஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் இருபத்தாறாயிரம் சம்பளம். பல்லர் ரோடு, வீரவாண்டி பிரிவு, கோகிலா கார்மெண்ட்ஸில் இஆர்பி இன்சார்ஜுக்கான வேலை வாய்ப்பு. அடுத்து பாருங்க, பிரைம் ஓவர்சீஸ். இந்த நிறுவனத்தில் ஃபேப்ரிக் ஃபாலோ அப் கேட்குறாங்க. இருபத்தி நாலாயிரம் சம்பளம். அவனாசி ரோடு, தண்ணீர் பந்தலுக்கு இந்த நிறுவனம். ரெண்டு டு மூணு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் இருபத்தி நாலாயிரம் சேலரி கன்ஃபார்ம். அவனாசி ரோடு, தண்ணீர் பந்தலுக்கு இந்த நிறுவனம். அடுத்து அதே நிறுவனத்தில் எலக்ட்ரீஷியன் கேட்குறாங்க. பிரைம் ஓவர்சீஸ்லேயே ரெண்டு டு மூணு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் இருபத்தி நாலாயிரம் சம்பளம். பிரைம் ஓவர்சீஸில் எலக்ட்ரீஷியன். அடுத்து பாருங்க, கிரியே டெக். இந்த நிறுவனத்தில் டெக்ஸ்டைல் டிசைனர் கேட்குறாங்க. இருபத்தி ஒன்பதாயிரம் சம்பளம். அவனாசி ரோடு, குமார் நகர்லுக்கு இந்த நிறுவனம். அடுத்து பிரகாஷ் இன்டர்லிங்க். இந்த நிறுவனத்தில் பிரிண்டிங் எம்ப்ராய்டரி ஃபாலோ கேட்குறாங்க. கொஞ்சம் ஹிந்தி தெரிஞ்சதுன்னா அட்வான்டேஜ். இது ஹிந்திக்கார கம்பெனி. இருபத்தாறாயிரம் சம்பளம். அங்கேரிபாளையம் ரோடு, அங்கேரிபாளையத்திற்கு இந்த நிறுவனம். அடுத்து பாருங்க, எம்எஸ்பி நிட் கார்மெண்ட்ஸ். இந்த நிறுவனத்தில் ஃபேப்ரிக் மேனேஜர் கேட்குறாங்க. முப்பத்தி நாலாயிரம் சம்பளம், நாலு டு அஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸு. ஊத்துக்குளி ரோடு, எஸ் பெரியபாளையத்தில் ஃபேப்ரிக் மேனேஜர் முப்பத்தி நாலாயிரம் சம்பளம். அதுக்கு அடுத்து பாருங்க, ஆரவ் கிரியேஷன். இந்த நிறுவனத்தில் சீனியர் மெர்ச்சன்டைசர் கேட்குறாங்க. முப்பத்தி ரெண்டாயிரம் சம்பளம். அடுத்து ஃபேப்ரிக் இன்சார்ஜ் கேட்குறாங்க. இந்த நிறுவனம் ஏசியன் நிட் கார்மெண்ட்ஸ், இருபத்தி ஒன்பதாயிரம் சம்பளம், நாலு டு அஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸு, ஃபேப்ரிக் வித் கட்டிங் நாலேஜோட ஃபேப்ரிக் இன்சார்ஜ் கேட்குறாங்க. அப்போ நீங்கள் வந்து கட்டிங்லேயும் நாலேஜ் இருக்கணும், ஃபேப்ரிக் இன்சார்ஜாகவும் இருக்கணும். இருபத்தொம்பதாயிரம் சம்பளம், அஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ், பல்லர் ரோடு, வீரவாண்டி பிரிவு.
அடுத்து பாருங்க, பிரைம் பிரிண்டிங் இந்த நிறுவனத்தில் ஹெல்ப்பர், ஹெல்ப்பருக்கே பார்த்தீங்கன்னா இருபத்தாறாயிரம் சம்பளம். Printing machine operator work, room food தங்குற இடம் கொடுத்துருவாங்க. பிரிண்டிங் மிஷின் ஆப்ரேட்டரா ஹெல்ப்பரா பிரிண்டிங்ல ஒர்க் பண்ணியிருந்தீங்கன்னா இருபத்தாறாயிரம் சம்பளம் உங்களுக்கு. அடுத்து சாய் டெக்ஸ் ப்ராசஸ் இந்த நிறுவனத்தில் டையிங் ஃபீல்டில் எலக்ட்ரீஷியன் கேட்குறாங்க. டையிங் ஃபீல்டில் நீங்கள் எலக்ட்ரீஷியனாக இருந்தால் இருபத்தொம்பதாயிரம் சம்பளம். அஞ்சு டு ஆறு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸு, பள்ளர் ரோடு அருள்புரத்தில். அடுத்தது பாருங்க, கேட் ஆப்ரேட்டர் செந்தூர் டெக்ஸ் இந்த நிறுவனத்தில் எட்டு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற கேட் ஆப்ரேட்டருக்கு நாற்பத்தி நாலாயிரம் சம்பளம். ரிச் பீஸ் அப்படிங்கிற சாஃப்ட்வேர்ல எக்ஸ்பீரியன்ஸ் வேணும். இன்னர் கார்மெண்ட்ஸ்ல C A D operator work. Job location எங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெல்லியில வேலை வாய்ப்பு. செந்தூர் டெக்ஸு கேட் ஆப்ரேட்டர் வேலை டெல்லியில எட்டு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸு, நாற்பத்தி நாலாயிரம் சம்பளம். இன்டர்வியூ நடக்கிறோம்னா பள்ளர் ரோடு சின்னக்கரையில். அடுத்து செந்தூர் டெக்ஸ்லேயே குவாலிட்டி கண்ட்ரோலர் கேட்குறாங்க, இருபத்தி நாலாயிரம் சம்பளம். மாருதி பேக்ஸில் டெக்ஸ்டைல் டிசைனர் கேட்குறாங்க, அஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் இருபத்தி ஒன்பதாயிரம் சம்பளம். பிரைம் டெக்ஸ்டைலில் கட்டிங் இன்சார்ஜ் கேட்குறாங்க, இருபத்தொம்பதா இருபத்தி எட்டாயிரம் சம்பளம், ஆறு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸு. எஸ் நைன் ஃபேஷனில் சிங்கர் டெய்லர் கேட்குறாங்க, இருபத்தி நாலாயிரம் சம்பளம். எஃப்எம்ஜி ப்ராடக்ட் டிஸ்ட்ரிபியூஷனில் மார்க்கெட்டிங் கேட்குறாங்க, இருபத்தி ஒன்பதாயிரம் சம்பளம். பள்ள ரோடு அருள்புரத்தில். என்ஆர் எக்ஸ்போர்ட் இந்த நிறுவனத்தில் இருபத்தி நாலாயிரம் சம்பளத்தில் குவாலிட்டி கண்ட்ரோலர் கேட்குறாங்க, பள்ள ரோடு எல்ஆர்ஜி கிட்ட. அடுத்து எஸ்எஸ்சி அப்பேரல்ல ஃபேப்ரிக் ஃபாலோ அப் கேட்குறாங்க, இருபத்தி நாலாயிரம் சம்பளம். இந்த நிறுவனத்தில் தங்க இடம் கொடுக்குறாங்க நியூ திருப்பூரில். அடுத்து என்ஆர் எக்ஸ்போர்ட் குவாலிட்டி அசூரன்ஸ் கேட்குறாங்க, பத்து வருஷம் எக்ஸ்பீரியன்ஸு, முப்பத்தி நாலாயிரம் சம்பளம். என்ஆர் எக்ஸ்போர்ட் குவாலிட்டி அசூரன்ஸு. அடுத்து பாருங்க, ஆரோ கிரியேஷன்ல பிரிண்டிங் இன்சார்ஜ் கேட்குறாங்க, முப்பத்தி நாலாயிரம் சம்பளம். அடுத்தது பாருங்க, சமையல் வேலைக்கு இருபத்தாறாயிரம் சம்பளம். காரம் மாஸ்டர் பிளஸ் சப்ளையரா சென்னையில வேலை வாய்ப்பு. அடுத்து பாருங்க, documentation incharge M K M knit creation அஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ், இருபத்தி ஒன்பதாயிரம் சம்பளம், காங்கி ரோடு நல்லூர் பகுதி. செல்வம் ப்ராசஸ் இருபத்தி நாலாயிரம் சம்பளம். டிரைவர் ஹெவிக்கு வேலை வாய்ப்பு. மேனுவல் கார் ஓட்டுற மாதிரி ரெண்டு டு நாலு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸு, ரூம் ஃபுட்டு தங்குற இடம் கொடுத்துருவாங்க. மங்கள ரோடு ஆண்டிபாளையத்தில் இருக்குது. அடுத்து ஆர்கே இன்டர்நேஷனல் மார்க்கெட்டிங் கேட்குறாங்க, இருபத்தி ஒன்பதாயிரம் சம்பளம். இந்த நிறுவனத்தில் பேட் பிரிண்டிங் மிஷினில் மார்க்கெட்டிங், கார்மெண்ட்ஸ் யூனிட்ல ஃபாலோ பண்ணிக்கிற மாதிரி ரெண்டு டு நாலு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் ஓகேன்னு சொல்கிறாங்க. ஆறு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் இருபத்தி ஒன்பதாயிரம் சம்பளம் உறுதி. ராயபுரத்தில் இன்டர்வியூ நடந்துட்டு இருக்குது.
இந்த மாதிரி இன்னும் எக்கச்சக்கமான வேலை வாய்ப்புகள் இருக்குது. பிரைம் டெக்ஸ்டைலில் ஃபேக்ட்ரி மேனேஜர் அறுபத்தி நாலாயிரம் சம்பளம், பதினஞ்சு டு இருபது வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் போதும். காங்கி ரோடு நல்லூர் பகுதியில். இந்த மாதிரி எக்கச்சக்கமான வேலை வாய்ப்புகள் இருக்குது. ஜிவிஎஸை பொறுத்த வரைக்கும் கால் பண்ணுற அத்தனை பேர்த்துக்கு வேலை வாய்ப்பு இருக்குது. பிரைம் டெக்ஸ்டைலில் மெர்ச்சன்டைசிங் மேனேஜர் ஐம்பத்தெட்டாயிரம் சம்பளம், பத்து வருஷம் எக்ஸ்பீரியன்ஸு, காங்கி ரோடு நல்லூர் பகுதியில். இது மட்டும் இல்லாமல் ஜிவிஎஸ் பார்த்தீங்கன்னா வர்ற நியூ இயரில் எக்கச்சக்கமான விஷயம் உங்களுக்கு பண்ண போகிறாங்க. தை மாதத்துலேருந்து இது ஸ்டார்ட் ஆக போகுது. அது என்னன்னு பாருங்கள். இந்த வீடியோவோட நம்ம நிறைவு பண்ணிக்கலாம். அடுத்தடுத்து எண்ணற்ற வேலை வாய்ப்புகளோடு உங்களை சந்திக்கிறோம். பாருங்கள், தீபாவளிக்கு அப்புறம், அதாவது நியூ இயருக்கு அப்புறம் என்ன மாதிரி விஷயங்கள் ஜிவிஎஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பாருங்கள். நண்பர்களே, இந்த யூடியூப் சேனல் உங்கள் வாழ்க்கையோட அனைத்து பொருளாதார வெற்றியும் உறுதி செய்கிற ஒரு யூடியூப் சேனலாக இருக்கும். உங்களுக்கு ஒரு ஃபினான்சியல் ஃப்ரெண்டாக இருக்கும். தினம் தினம் நம்ம பணத்தை தேடி தான் ஓடிட்டு இருக்கோம். அப்படி ஓடுற உங்களோட ஓட்டத்துக்கு மிகப்பெரிய உறுதுணையாக இந்த யூடியூப் சேனல் இருக்கும். இப்போ நீங்கள் வேலை தேடலாம், நூறு சதவீதம் இலவசமாக உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சிரும். ஆட்கள் தேவை ஏற்படலாம். ஜிவிஎஸ்ல உடனடியாக உங்கள் நிறுவனத்தோட ஆட்கள் தேவை எடுத்துக்கலாம். இது மட்டும் இல்லாமல் சாமானிய மக்களுக்கான எளிமையான பங்கு சந்தையை DAILY SHARE MARKET CALLS இதில் கொடுக்க போகிறோம். எஜுகேஷ்னல் வீடியோஸ் வரப்போகுது. என்னோட இருபத்தி மூணு வருஷ பங்குச்சந்தை அனுபவத்தை உங்களுக்கு நான் ஒவ்வொரு நாளும் கற்றுத்தர போகிறேன். இந்த யூடியூப் சேனலில் உங்களுக்கு பயனுள்ள விஷயம் இருக்குதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த யூடியூப் சேனலில் உங்கள் மொபைல் நம்பரை கமெண்ட்ஸில் போட்டு ஜிவிஎஸோடு இணைஞ்சு பயணிங்க. தினந்தோறும் பரிசுகள் இருக்குது. இந்த யூடியூப் சேனலில் சப்ஸ்கிரைபராக இருக்கிறவங்களுக்கு ஒவ்வொரு வாரமும் நம்ம கேஷ் ப்ரைஸ் கொடுக்க போகிறோம். ஒவ்வொரு மாதமும் இந்த யூடியூப் சேனலில் நம்ம GVS Jobs இல் வேலைவாய்ப்பு தேடுறவங்களுக்கு கேஷ் ப்ரைஸ் கொடுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் உங்களோட பொருளாதார வாழ்க்கையோட அனைத்து வெற்றிகளுக்கும் ஒவ்வொரு வீடியோக்கள் மூலம் நம்ம உதவ போகிறோம். தொடர்ந்து பாருங்கள். உங்களோட வெற்றி இன்னையிலிருந்து ஆரம்பிக்குது. முயற்சி தான் முதல் வெற்றியே. உங்கள் முயற்சி துவங்கட்டும். அதுக்கு எங்களோட உறுதுணையாக நிச்சயமாக ஒவ்வொரு வீடியோக்களும் இருக்கும். தொடர்ந்து பாருங்கள்.